கொடுக்கறாரு சாரு. அதனால நீங்க அதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, ஓகே. அடுத்தபடியாக
அடுத்தது வந்து இந்த அவார்டு வந்து சாதாரணமா சில ஜோதிட இடத்துல கொடுக்குற மாதிரி கிடையாதுங்க. நான் பெருமைக்காக சொல்றேன் வேண்டாம். இது வந்து ட்ரஸ்ட் சர்டிபிகேட்டு, ரெண்டாவது இன்டர்நேஷனல் சர்டிபிகேட்டு, மூணாவது இந்த ட்ரஸ்ட் வந்து ஐஎஸ்ஓ வாங்கியிருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு சர்டிபிகேட்ல மார்க் பண்ணியிருக்கும். ஸ்டாண்டர்டைஸ் சர்டிபிகேட் நீங்க ஃப்ரேம் பண்ணி ஆபீஸ்ல மாட்டிக்கலாம். ரொம்ப நன்றி.
அதான் நீங்களும் வாங்கிக்கலாம். நீங்க யாருக்கு வேணுமோ நீங்க அவங்களுக்கு ரெக்கமெண்டும் பண்ணலாம். யாருன்னா சப்போஸ் இப்ப நம்ம மீட்டிங் வராதவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். சரி, இப்ப அடுத்தபடியாக இப்ப நம்ம வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம வாழ்த்துறை வரவேற்பு சொல்றதுக்கு முன்னாடி டக்குன்னு நம்ம வர வாழ்த்துறை வந்து முடிச்சாரு அப்படின்னு நினைச்சேன் நான். அவர் அவர் ஏதோ பேசுறாருன்னு நினைச்சேன். சரி, நம்ம பேசணும்னு. ஸோ வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வரவேற்பும் நல்கிறேன். இப்ப அடுத்து வந்து நம்மிடையே பேச வருகிறார் குபேரலட்சுமி திருமதி குபேர ஜோதிடர், சாரி லட்சுமி, நம்ம குபேர ஜோதிடர் திரு கெஜவல்லி அவர்கள். அவர்களுடைய பேச்சை கேட்டாவே நாம எல்லாருமே குபேரன் ஆகணும் ஆயிட்டோம்னு ஒரு ஒரு ஃபீலிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஆக குபேர ஜோதிடர் நம்ம இடையே பேச வருகிறார். வருக வருக என வரவேற்கிறோம். அம்மையாருக்கு வந்து பொன்னாடை போத்தி கௌரவிப்போம். இந்த மேடை ஏறினாவே ஒரு பொன்னாடை போத்திருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இந்த மேடை வந்து பேசுறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஐயா அவர்களுக்கு நீங்க தான் போடுங்க, போடுங்க, எழுதிட்டீங்க. அவங்க உட்கார்ந்து எழுதும். வாழ்த்துக்கள். நீங்க
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதுங்களாங்க? கேக்குதுங்களாங்க? கரெக்டா? அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவுக்கு முதல் என்னுடைய குரு வணக்கத்தை கூறி வணங்கிக் கொள்கிறேன் அவரை. மேலும் மேடையில் அமர்ந்துள்ள அனைத்து குருமார்களையும் வணங்கி இங்கு சபையில் அமர்ந்துள்ள அனைத்து ஜோதிடர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த குருநாதருக்கு என்னுடைய நன்றிகள். என்னுடைய பெயர் பாத்தீங்கன்னா குபேர கஜவல்லி சந்திரனுங்க. நான் வேலூர் தாங்க. ஆஹ் இதாங்க வந்து நான் பேசுற முதல் மேடை பேச்சு இதுதாங்க. அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குரு பகவானால் ஏற்படக்கூடிய புத்திர தோஷத்தை பத்தி சில தகவல் கொடுக்கலாம்னு இருக்காங்க இன்னைக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு தாரக கிரகம் நீச்சமாக கூடிய வீட்டில் ஆதிபத்திய கிரகம் அமரக்கூடாது என்பது ஒரு பொதுவான ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது விதி. அப்படி சொல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னோம்னாக்கா, இப்போ அஹ் களத்திர காரகரான சுக்கிர பகவான் நீச்சமாகக்கூடிய கன்னி வீட்டில் அவரவர் ஏழாம் அதிபதி போய் அமர்ந்தால் களத்துல வந்து சிறப்பாக அமையாதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. சில வாழ்க்கையில வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்றது ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதே போல பாத்தீங்கன்னாக்கா தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் நீச்சமாகக்கூடிய வீட்டுல அவர் பத்தாம் அதிபதி போய் அமரும் போது தொழில் சிறப்பாக அமையாதுன்றது ஒரு விதி இருக்குது. அதே போல வந்து மற்ற கிரகத்துக்கும் பாத்துக்கலாம், செவ்வாயை பாத்துக்கலாம், சூரியன் பாத்துக்கலாம், சந்திரன் பாத்துக்கலாம். அவங்க எல்லாம் போய் நீச்சமாகக்கூடிய வீட்டுல ஒன்பதாம் அதிபதியோ நாலாம் அதிபதியோ சகோதரக்கார கிரகங்கள்லாம் போய் அமரும் போது அவங்களால சில டிஸ்டர்பன்ஸ் உண்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ஒரு விதி இருக்கிறது போலவே இந்த வகையில பாத்தீங்கன்னா ஆஹ் தனத்துக்கும் புத்திரத்துக்கும் காரகமான குரு பகவான் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா மகர மனையில போய் நீச்சமாகிறாரு. அங்க வந்து ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய அவர் லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி போய் அமரும் போது அங்க பாத்தீங்கன்னா குழந்தைகளால வந்து சில பிரச்சனைகள் வரும்ன்றது பொதுவான விதி. அதே அமைப்புல வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அவரவர் லக்னத்திற்கு ஐந்தாம் அதி என்று சொல்லக்கூடிய ஒரு இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா போயிட்டு வந்து ஒரு வீட்டுல நீச்சமாகுவாரு இல்லைங்களா? அந்த வீட்டுல போய் காரகமான குரு பகவான் போய் அமரும் போதோ இதே மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குறாருன்றதை நான் சொல்றேன். இப்ப இந்த வகையில பார்க்கும்போது வந்து புத்திராரே இல்லைன்றதை நான் சொல்ல வரல. அவங்க இருந்தாலும் அவங்களால வந்து குழந்தைங்களால பிரச்சனையும் புத்திர சோகம், ஆஹ் புத்திர தோஷம், புத்திரங்கள் இழப்பு, கொள்ளைகள், விரயங்கள், அசிங்க அவமானம் ஏற்படுது ஒரு சில குழந்தைங்களால அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுதுன்னு சொல்றேங்க நானு. இப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா பன்னெண்டு லக்னத்துக்கு அப்படியே தொடர்ந்து பாத்துடலாங்க. பாருங்க, ஆஹ் மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடியவர் சூரிய பகவானா வருவாரு. அவர் போய் நீச்சமாகக்கூடிய வீடு பாத்தீங்கன்னா துலாமன. அப்ப பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு குருன்னு சொல்லக்கூடிய காரக கிரகம் போய் ஏழாம் வீட்டுல போய் அமரும் போது அவர் லக்னத்துக்கு வந்து விரையாதிபதியோ வர்றதுனால அந்த வீட்டுல குழந்தைங்களால வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த இடத்துல மேஷ லக்னத்தாருக்கு வந்துடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ஆஹ் அதிபதி கன்னிகோட அதிபதி புதன் நீச்சமாகக்கூடிய வீடு மீனம். அவ பாத்தீங்கன்னா குரு வந்து அந்த வீட்டுல போய் மீனத்துல அமரும் போது நம்ம நினைப்போம் அங்க ஆட்சியா இருக்கிறாரு, அஞ்சாம் வீட்டை பாக்குறாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். இருந்தா கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த ரிஷப லக்னத்துக்கு அட்டமாதிபதியா வரக்கூடியவர் அவரு. அதே மாதிரி வந்து புதனுடைய நீச்ச சார்பம் வந்து அந்த மீனமடைகள் இருந்து அவர் அட்டமாதிபதியா இருந்து அந்த கன்னி வீட்டை பார்க்கும்போது இவர்களுக்கு வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா புத்திர வகையில சில தோஷங்களை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உம் மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகக்கூடிய கன்னி மனையில போயிட்டு அஹ் குருவானவர் அமரும் போது அந்த குரு பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் வந்து அங்க அமரும் போது அங்கேயும் வந்து குழந்தைங்களால தொல்லைகள் கண்டிப்பா வருதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உம் கடக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆஹ் லக்னத்திலேயே வந்து நீச்சமாகறாரு. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம நினைப்போம் லக்னத்துல வந்து திக்பலம் பெறுறாரு, அவர் வந்து உச்சபலத்துல நிக்கிறாருன்னு நம்ம நினைப்போம். ஆனாலுமே பாத்தீங்கன்னா ஆஹ் மூணு பன்னெண்டு கோடி புதனுடைய நட்சத்திரம் அவங்க வீட்டுல இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அட்டமாதிபதி மாரகாதிபதி சொல்லக்கூடிய சனியோட நட்சத்திரம் அந்த வீட்டுல இருக்கிறதுனாலையும் குரு போய் அந்த வீட்டுல வந்து அமரும் போது அவங்களுக்கு வந்து குழந்தைகளால பிரச்சனைகள் வருதுன்றதை பார்க்கலாம். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த இதுக்கு சொல்லணும்னா ஆஹ் நம்ம பகவான் ராமபிரானோட ஜாதகத்தை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாங்க. அவருக்கும் பாத்தீங்கன்னா லக்னத்துல வந்து குரு உச்சாமைப்புல இருக்கக்கூடிய ஒரு இதுல போட்டு வந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து குழந்தை பிறந்ததே வந்து தெரியாது. ஒரு சில காலம் வந்து குழந்தைங்க வளர்ற வரைக்கும் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்களோட இருக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாத புத்திர தோஷத்தை அவருக்கும் கொடுக்குது இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து அது ஒரு உதாரணமா இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சிம்ம லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் காரக கிரகமும் ஆஹ் ஆதிபத்திய கிரகம் ரெண்டுமே வந்து குருவா வருவார். அவரே வந்து என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னாக்கா அட்டமாதிபதியா வந்துருவார். அப்போ ஐந்தாம் அதிபதியாகவும் போயிட்டு மகர மனையில போய் நீச்சமாகி காரகனாகவும் நீச்சமாகி ஆஹ் எட்டாம் அதிபதியாக இருந்து ஆறு நீச்சமாகும் போது சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல குரு போய் நீச்சமாகும் போது குழந்தைகளால் அவங்க பல விதமான பாதிப்புகளை அடைகிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடமான மேஷத்துக்கு போய் ஆறாம் அதிபதியாக ஆகி நீச்சம் பெறும்போது அங்கேயும் வந்து குழந்தைகளால பிரச்சனைகளை வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா அஹ் துலாத்திற்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் வீட்டில் மேஷத்தில் போய் நீச்சம் பெறும்போது தன் ஸ்தானத்திற்கு மூளை மார்க்க ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காரகார குருவாங்க அமர்ந்து நிஷ்பலம் பெற்று குரு வந்து தன்னுடைய பலத்தை இழந்து அந்த இடத்துல வந்து குழந்தைகளால பிரச்சனைகளை கொடுக்குறாங்க இந்த இடத்துல. அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா விருச்சக லக்னத்தை பார்த்துக்கலாம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா விருச்சக லக்னத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா குருவானவர் வந்து யோகத்தை செய்யக்கூடிய முதல் ஒருவர் தாங்க. அதே போல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு குருவராகி எப்படி சிம்ம லக்னத்துக்கு வந்து காரக கிரகமும் ஆதிபத்திய கிரகமும் குருவாவே வர மாதிரி விருச்சக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா காரகமும் ஆதிபத்தியம் குருவா ஒன்றாவே வந்து தன்னுடைய ஸ்தானத்துக்கு மூணுல போய் மகரத்துல போய் நீச்சமாகும் போது இவங்களுக்கும் வந்து பலன்கள் சிறப்பாக நடக்கிறது இல்லைங்க. குழந்தைகளோட துன்பங்கள் ஏற்படுறது இல்லை இவங்களுக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது தனுசு மனை நம்ம எடுத்துப்போம். அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் அவரே விரையாதிபதி ஆகி கடகமனையில போய் நீச்சமாகக்கூடிய இடத்துல லக்னாதிபதியாக குரு இருந்து தன் ஸ்தானத்துக்கு எட்டுல போய் மறைஞ்சு எட்டாம் வீட்டுக்கு அவர் ஆறாம் அதிபதியாக ஆகி அந்த வீட்டுல உச்சமாகி அங்க பாத்தீங்கன்னாக்கா தனுசுல இருந்து பாதக மாரக கர்மாதிபதி சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரமோ சனியோட நட்சத்திரமோ எட்டுக்கு எட்டு சொல்ல மூணாம் நட்சத்திரமோ அந்த இடத்துல இருக்கும்போது குரு அங்க அமரும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க வரல புத்திர சோகத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கீங்க. மெயினா வந்து தனுசு லக்னத்துக்கு பா இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா இந்த புதன் நட்சத்திரத்திலையும் சனி நட்சத்திரத்திலையும் குரு அமரும் போது விருச்சகத்துல அதே மாதிரி பாத்தீங்கன்னா மீனத்துல கடகத்துல வந்து குரு அமரும் போது அவர் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கிறது இல்லைன்றத பொதுவா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா மரத்தை பார்க்கும்போது ஐந்தாம் மதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகக்கூடிய கன்னியில மகர லக்னத்துக்கு கெடு பலன்களை தரக்கூடிய குரு பகவான் தான். அவர் போய் லக்னத்துக்கு ஒன்பதுல வந்து லக்னத்தை பார்க்குற சிறப்பு நினைச்சாலும் புத்திர வகையில இவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வருதுங்க. அது ஒரு பார்த்துக்கோங்க. அடுத்தது வேணா கும்பமனைக்கு போயிடலாம். கும்பத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய எட்டாம் எட்டாம் அதிபதியா வருவார் இந்த லக்னத்துக்கு இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னாக்கா உம் புதன் வந்து ரெண்டாம் வீட்டுல மீனத்துல நீச்சமாகி அங்க வந்து காரகம் போய் ஆட்சி பெற்று அமர்ந்தாலும் கூட லக்னத்துக்கு அட்டமாதி சாரமும் அங்க இருக்குது. விரையாதிபதினு சொல்லக்கூடிய ஆஹ் சனி பகவானும் அந்த வீட்டுல அமரக்கூடிய நட்சத்திரமும் அந்த வீட்டுல இருக்கிறதுனால அப்ப புதன் நட்சத்திரத்திலயோ சனி நட்சத்திரத்திலயோ அவங்க வீட்டுல உட்காரும் போது இப்போ புதன் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய நீச்ச வீட்டுல சுயசாரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். வேற எந்த கிரகத்துக்கும் அந்த அமைப்பு வந்து கிடையாது. அந்த அமைப்புல பார்க்கும்போது இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் அங்க இருக்கும்போது குரு பையன் அமரும் போது பிள்ளைகளால் அசிங்கமோ அவமானமோ விரைகளோ ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இந்த கும்ப லக்னத்துக்கும் வந்துருங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து மீன லக்னத்துக்கு பார்க்கலாம். மீன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி சந்திரன் அவர் பாத்தீங்கன்னா ஒன்பதுல போய் நீச்சமாகக்கூடிய வீடு இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு பாதக மாரகாதிபதி மறு மாரகாதிபதி விரையாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம் இருக்குது. ஒரு நட்சத்திரமா இருக்குது. அது போய் குரு தன் ஸ்தானத்துக்கு ஒன்பதுல அமர்ந்து லக்னத்தை பார்வை செய்வது சிறப்புன்னு சொல்ல எடுத்துக்கிட்டா கூட இதுல வந்து நான் சொல்றது வந்து யோகங்கள்லாம் நான் பேசலைங்க. புத்திர தோஷம் பத்தி அதை பத்தி மட்டும் நான் பேசுறேன். இதுல பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் யோகங்கள்லாம் செயல்படுறது அது வேற விஷயம். இதுல மாதிரி குழந்தைங்க இல்லைன்னு சொல்ல வரல, குழந்தைங்க இருந்தா அவங்களால இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்ன்றது மட்டும் அங்கே பதிவு பண்றேன், சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது கனெக்ட் ஆகி வந்துடும். அப்படியே இருந்தாலும் அது கால புத்தகத்துக்கு எட்டாம் வீடு. அப்போ பொதுவாகவே விருச்சகத்துல போய் ஒரு குரு பகவான் அமரும் போது பொதுவாகவே ஒரு பிரச்சனைகள் வரும்ன்றது உறுதி. அதுவும் நம்ம இல்ல லக்னக்காரர்களுக்கு குரு போய் அமரும் போது மனோகாரனாகவும் சந்திரனாவே ஆகி லக்ன ரீதியாக புத்திகாரன் ஐந்தாம் அதிபதி ஆகி அங்க போய் அமர்ந்து ஆஹ் நீச்சமாக போய் குரு போய் அமரும் போது குழந்தைகளால ஒரு விதமான மனக்கலக்கம் அவருக்கு கண்டிப்பா ஏற்படுதுன்றது உண்மை. இது ஒண்ணு பார்த்துக்கோங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா மேஷ லக்னத்திற்கு ஏழு துலாத்தில் குருவும், ரிஷப லக்னத்திற்கு பதினொன்று மேஷத்தில் குருவும், மிதுன லக்னத்திற்கு நாலில் கன்னியில் குருவும், கடக லக்னத்திற்கு லக்னத்திலேயே கடகத்தில் குருவும், சிம்ம லக்னத்திற்கு ஆறில் மகரத்தில் குருவும், கன்னியா லக்னத்திற்கு எட்டில் மேஷத்தில் குருவும், துலாம் லக்னத்திற்கு ஏழு மேஷத்தில் குருவும், விருச்சக லக்னத்திற்கு மூன்றில் மகரத்தில் குருவும், தனுசு லக்னத்திற்கு எட்டில் கடகத்தில் குருவும், மகர லக்னத்திற்கு ஒன்பதில் கன்னியில் குருவும், கும்ப லக்னத்திற்கு மீனத்தில் ரெண்டில் குருவும், அதே மாதிரி மீனத்துக்கு ஒன்பது விருச்சகத்தில் குருவும் அமரும் போது பாதிப்பை தருவார்கள். இந்த அமைப்பில் இருந்தால் ஒரு புத்திரர்கள் இல்லை என்ற அர்த்தம் இல்லை. புத்திரர்கள் இருப்பார்கள் இல்லை என்பதற்கு வேற வேற விதிமுறைகள்லாம் இருக்குதுங்க. புத்திரர்கள் இருந்தா இந்த லக்னமும் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி நீச்சமாகக்கூடிய வீட்டில் பார்வை குருவும் அமரும் போது பிரச்சனைகள் தருவார்கள் என்பது இது ஒரு விதி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குருவானவர் வந்து எந்த வீட்டுல இருக்கிறாரு, அவர் நின்ற சாரம் என்ன, அவருடைய நிலை என்ன, அந்த லக்னத்துக்கு அவர் என்ன வீடு, ஐந்தாம் அதிபதி நிலை என்ன, எந்த கிரகத்தை தொடர்பு பெற்றுள்ளது, ஆதிபத்தியம் என்ன என எல்லாவற்றையும் கணக்கிட்டு அந்த புத்திரர்களை எந்த வகையான சோகம் ஏற்படும் என்பதை நாம் துல்லியமாக கணக்கிடலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர்களாம் வந்து பண விரயமாகுமா அல்லது பொருள் விரயமாகுமா, இல்ல மன உளைச்சலா, அசிங்கம் அவமானமா, அதாவது சொல் பேச்சு கேட்காத குழந்தைகளா, அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதனால வந்து நம்மளுக்கு வந்து மனக்கலக்கம் வருமா, அல்லது பாத்தீங்கன்னா தவறான வழிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்களா, இல்ல அவருடைய மன வாழ்க்கையோ அவங்களுடைய குழந்தை பருவத்துல பாதிக்கப்பட்டு அதனால வந்து நம்மளுக்கு வந்து மன கஷ்டம் ஏற்படுமா அப்படின்னு இதுல எதுன்றது வந்து நம்ம துல்லியமா பார்த்து பலன் எடுக்கலாம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பு இருக்குதுங்க. ஆனா வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நல்லாதான் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தைகள் பிறந்து நம்மளுடைய காலம் முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எந்த வயதுல வேணாலும் நடக்கலாங்க. இப்ப கடைசி காலம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து அந்த பெற்றவங்க வந்து தனியா விட்டுருவாங்க, கவனிக்காத விட்டுட்டு அவங்க தனிமைப்படுத்தும் போது அதுவும் ஒரு ஒரு வகையான புத்திர தோஷம் தான், அது அப்படி எடுத்துக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தோஷம் இருந்தால் அஹ் குரு பார்க்கும் போது ஆஹ் கோடி குற்றம் நீங்க நம்ம சொல்றோம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா அந்த குருவே வந்து இது தோஷமா மாறும்போது இதுக்கு வந்து என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ அந்த லக்ன சுவர்களோ அல்லது லக்னத்துக்கு திருக்கானது சொல்லக்கூடிய தொடர்பு ஏற்படும் போது அந்த ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் குரு நல்ல நிலையை தொடர்பு பெறும்போது இந்த நிலையில பெருத்த பாதிகள் ஏற்படுவது குறையும் என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு அளித்த குருநாதருக்கு மீண்டும் ஒருவர் நன்றி கூறி என் உரை இதுவரைக்கும் பொறுமையாக கேட்ட தங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி கொள்கிறேன். மீண்டும் நல்ல சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
என்ன சொன்னீங்க? அது ஒர்க் ஆகுதா? சரி, ஒர்க் ஆகுது. கேமரா வந்து இப்படி வச்சா வரல, இப்படி வைக்கணும். சரி, பரவாயில்ல, அது முடிச்சுடுமா, அது முடிஞ்சிச்சு, செக் பண்ண. சரி, இது வரைக்கும் அப்புறம் யூடியூப்ல பாருங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. யூடியூப் சரியில்லை, யூடியூப் செக் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து லக்ன வயசு அனலைசிஸ் அழகா சொன்னாங்க. ஏன்னா ஒவ்வொரு லக்னத்தையும் எப்படி அனலைஸ் பண்றது, இது வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும், எல்லாமே வந்து சொல்லுவாங்க, இந்த பாவம் இதுல பாரு, நாளை பாரு, இங்க பாரு, ஆற பாருன்னு. பட் இருந்தாலும் லக்ன வயசு அனலைஸ் பண்ணுவது எப்படி என்பதை பிரமாதமா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிமா. கண்டிப்பா வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நாமளும் குபேர ஜோதிடரா ஆயிட முடியும். என்ன கண்டிப்பா, ஏன்னா குபேர வந்து நம்ம பின்னாடி வந்துடுவார் ஆட்டோமேட்டிக்கா. எந்த ஒண்ணும் இல்லை, மைண்ட் மைண்டை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா குபேரன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடுவார்னு அர்த்தம். ஓகே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா இருக்கு. அது வணக்கம் சேட்டு சார், வணக்கம் சிவா, வணக்கம், வாங்க வாங்க சடையப்பா, வாங்க, welcome, வாங்க சடையப்பா, வாங்க. அடுத்து நம்மிடையே பேச வருகிறார் கோவையிலிருந்து, கோயம்புத்தூரிலிருந்து நமக்கு இடம் வருகை தந்துள்ள வாஸ்து நிபுணர் திரு வாஸ்து எஸ் பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் நம்மிடையே பேச வருகிறார். அவரை நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க, welcome. இப்போ வாஸ்து பாலச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நம்ம சங்கம் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிப்போம்.
ஐயா அவர்களுக்கு அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் சொல்றேன் பாலச்சந்திரனுக்கு. ஏன்னா அடுத்த வாரம் வந்து அவருடைய பெண்ணுக்கு திருமணம் வைத்திருக்கிறார் அவினாசியில. இப்போ வந்து காசிக்கு போக முடியாதவர்கள் அவினாசியை பார்த்தாவே காசிக்கு போன மாதிரி அர்த்தம். ஆகவே நம்ம எல்லாரும் அவினாசிக்கு அந்த இருபத்தி ஒன்பது முப்பது போகலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். யார் யார் வராங்கெல்லாம் வந்து ஐயாவுடைய கல்யாணத்துக்கு சொல்லிட்டுனா சாப்பாடு கொஞ்சம் கூட்டி செய்வார் நமக்காக.
சர்வமங்கள மாங்கல்யே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. வேலூர் ஜோதிடர்கள் ஆராய்ச்சியாளர் சங்கம் நடத்தக்கூடிய மகா கருத்தரங்கில் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சான்றோர் பெருமக்களுக்கும், இந்த ஜோதிட கருத்தரங்கை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் Vellore Astro Bala YouTube channel நேயர்களுக்கும் வாஸ்து எஸ் பாலச்சந்திரன் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பிரதான பார்ட்டுன்றது ஜோதிடத்துல வாஸ்து. அதனால பேருக்கு முன்னாடி வாஸ்து எஸ் பாலச்சந்திரன் சேர்த்துக்கிட்டேன். இன்னைக்கு வாஸ்துவை பத்தியோ அல்லது வேற எந்த ஒரு டாபிக்கை பத்தி நாம உங்களுக்கு விளக்கமா ஒரு சிறிய நேரத்துல பேசுறதுன்னா ரொம்ப நெடுநீளமான ஒரு ஸ்பீச் கொடுக்கணும். ஆனா இன்றைக்கு ஒரு யூடியூப்லயோ அல்லது உங்ககிட்ட ஒரு பேசும்போது ஒரு சிறிய கண்டென்ட்ல ஒரு விஷயத்த பேசணும் அப்படிங்கும் போது நைருதியும் அதன் மகிமையும் மடமையும் அப்படின்ற ஒரு தலைப்புல பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னங்க அப்படி எங்களுக்கெல்லாம் தெரியாத மகிமையும் மடமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் ஜோதிடராக இருக்கும் போது சரி, ஒரு பொறியாளராக இருக்கக்கூடிய அமைப்புல பல வகையான ஆஹ் அந்த முற்காலத்தில் இருக்கக்கூடிய சொல் வழக்கங்களில சில மடமைகளாகவே இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணுங்க. அதுல முதல் படியா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மகிமைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புல ஒரு வீடோ அல்லது ஒரு மனையிலையோ நாம வாஸ்து பார்க்க போகக்கூடிய தன்மையில முதல்ல.